வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறேன். Bismillah Carsல நைட்டு ஷாப் வீடியோ போட்டேங்க. ஷாப் வீடியோ போட்டு போட்டுன்னு எக்ஸி ஃபைனல் ஒன்று கொடுத்துட்டேன்னா அது ஒன்று போயிடுச்சாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வண்டி ஒன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. இன்னும் ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் மூணு வண்டி. இது நாலாவது வண்டி கொடுக்குறேன். மூணு வண்டி வியாபாரம். ஷாப் வீடியோ போட்டு இந்த மறுநாள் மறுநாள் மதியமே மூணு வண்டி முடிஞ்சு நாலாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். வேல்சேகன் Vento திருத்தணில வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ஒரு மூணு வருஷமா ஃபாலோ பண்றது தான். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவாங்க. இந்த வண்டியில ஸ்டிக் எடுத்தா ஆயில் அடிக்காது. ஐநூறு கிலோமீட்டர் போய் அவர் ஸ்டிக் எடுத்து பார்த்தா ஆயில் அடிக்காது, சுத்தமா இருக்கும். இப்ப இங்க இருந்து திருத்தணி போயிட்டு அவர் ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் அடிக்காது. அந்த மாதிரி வண்டி தான் கொடுப்போம். டிஎன் இருபத்தி ரெண்டு C A double seven double nine fancy நம்பரோட அந்த வேல்சேகன் Vento எடுத்துட்டாரு. அதை புக் கொடுக்குறேன். அவரை கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கி.
வந்திருந்தோம், வந்து வண்டி பார்த்துருந்தோம். வந்து வண்டி பார்த்தோம், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணோம். வண்டி எங்களுக்கு பிடிச்சது, நல்லா இருக்கு, லக்ஸரியா இருக்கு. அதனால வண்டி ஓகே பண்ணி ஸ்பாட்ல எடுத்துட்டோம்.
இன்ஜின் எப்படி பாருங்க?
ஆ, நல்லா இருக்கு. இன்ஜின் சவுண்டு எல்லாமே நல்லா இருக்கு.
ஏசி
எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
சரிப்பா.
எல்லாம் பார்த்துட்டீங்களா?
ஓகே, பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ஹண்ட்ரட் பாடியில இருந்து எல்லாம் பாத்துட்டீங்களா?
பார்த்தாச்சு.
சரிப்பா. அதே மாதிரி நேம் சேஞ்ச் என்கிட்ட கொடுக்குறாரு. ஒரு ஒன்றரை மாசத்துல அவர் பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். ஏன்னா புக்கு இங்க தான் கொடுத்துட்டு போறாரு. நேம் சேஞ்ச் ஆகி அவர் வீட்டுக்கு போயிடும். சரிப்பா, நல்லபடியா.
சரி, ஓகே.
தேங்க்யூப்பா, thank you thank you thank you. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. நைட் நேத்தே சாப்பிட போச்சு, ரெண்டு போய் எச்சி கொடுத்துட்டேன், ஒண்ணு போயிடுச்சு. அப்புறம் ஒண்ணு ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆகி பின்னாடி நிக்குது. அது ரெண்டு மூணு, இது ஒண்ணு நாலாவது வண்டி. ஒரே நாள் நேற்று போட்டது. அதுக்கு முந்தின நாள் பாத்தீங்கன்னா அன்னைக்கு நாலு வண்டி விட்டேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறோம். ஃபேன்சி நம்பரோட வேல்சேகன் Vento இந்த மாதிரி வண்டி சரியா இருந்துச்சுங்க. ஆயிலே அடிக்காதுங்க, அவ்வளவு தெளிவான வண்டி. முடிஞ்சிச்சு. அடுத்து நம்மள்ட்ட இண்டிகா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர். வீடியோ அப்டேட்ல போயினுக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பீட் இருக்கு. பீட்டும் சரியா இருக்கு. ரெண்டுமே டீசலு. அப்புறமா வந்து வேகனார் இருக்கு, லிவா இருக்கு, எட்டியோஸ் லிவா. அப்புறம் ஐ டுவெண்ட்டி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா டாடா ஜஸ்ட் இருக்குங்க. அப்புறம் போலோ இருக்கு, விஸ்டா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு ஜஸ்ட் டஸ்டரு, இனோவா. இனோவா ரொம்ப கம்மியா சொல்லியிருக்கேன். லோ பட்ஜெட்டுக்கு தரேன் இனோவா. அந்த இது முக ரெண்டாயிரத்தி பதினொன்னு. அப்புறமா சும்மா ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்கு. தரமா கொடுப்போம். தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். சுத்தமான வண்டி வேல்சேகன் Vento. இந்த கிளம்பு போதுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இதை கிளம்பிச்சுங்க. சரி, போயிட்டாங்கப்பா, நல்லபடியா. ஹேண்ட் பிரேக் இறங்கிங்கப்பா. சரிங்க பாய். வண்டி கிளம்பிச்சுங்க. தரமா கொடுக்கணும். தரம்லாம் வியாபாரமே இல்லைங்க. நல்லா இல்லாத பொருளை கொடுக்க மாட்டேங்க மக்களுக்கு. சுத்தமா இருக்கணும். கொஞ்சம் கூட புகை கூட தள்ளாத அந்த வண்டியில. அவ்வளவு நல்லா இருந்துச்சு. கிளம்பிச்சு. நாலு வண்டிங்க, மூணு வண்டி, மூணு ரெண்டு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி அட்வான்ஸ்ல நிக்குது. இதாங்க வியாபாரம். டக்கு டக்குன்னு பண்ணணும், டக்கு டக்குன்னு வித்தரணும். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.